ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஜோதிடத்தை பற்றின பேசுகிற விஷயம் இல்லை. இது வந்து சும்மா ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து ஒரு நான் வந்து லக்னம் பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன்ல, அந்த பதிவுலையோ இல்லை ஏதோ ஷார்ட்ஸ் வீடியோலையோ வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தார். கடக லக்னம் ராமர் சாமியோட லக்னம், அந்த லக்னமும் சிறப்பான லக்னம் இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஓகே, அது வந்து எனக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் எப்போவோ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னுலாம் நான் தோணும். ஆனால் அதுக்கான டைம் எல்லாம் வராது, அது அந்த விஷயத்தை எடுக்க முடியாமையோ எப்படியோ இருக்கும். ஆனால் இந்த பதிவு இந்த கமெண்ட் வந்ததும் நான் உடனே அது இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பதிவு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். முதல் விஷயம் நான் சொல்கிறேன், நான் கடவுள் அந்த விஷயங்களுக்கெல்லாம் போகலை, இந்த கேட்ட கேள்விக்கான பதில் மட்டும்தான் நான் தர்றேன். ஓகேங்களா? சாமி சாமிக்கு அந்த லக்னமாக இருந்தது அப்படின்னா அந்த லக்னம் சிறப்பு தானே அப்படின்னு கேட்டால், இந்த ராமர் அப்படிங்கிற இட இதில் வந்து சாமியாக அவரை வைக்காதீங்க. இந்த உலகத்தில் அவர் வாழ வந்ததுனால தான் அவருக்கு ஜாதகமே இருக்குது இல்லைங்களா? அதாவது நம்மெல்லாம் எப்படி இந்த உலகத்தில் பிறந்தோமோ, நம்ம பிறந்த நிமிஷத்தில் பிறந்த செகண்டில் ஒரு ஜாதகம் போட்டு அதை தான் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க, இது நம்மளோட ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதக ரீதியாக நமக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுதான் நம்ம எல்லோரும் பண்ணுறோம். அதே போல் பெருமாள் அப்படின்றது தான் கடவுள் விஷ்ணு. அந்த விஷ்ணு எடுத்த அவதாரமான ராமர் இந்த உலகத்தில் வந்து பிறந்ததாகவும் அவர் பிறந்த நிமிஷத்தில் போட்டது தானே அந்த ஜாதகம். ஓகேங்களா? அப்போது ஒரு ஹியூமனாக ஹியூமன் பீயிங்காக ஒரு மனிதராக இந்த உலகத்தில் வாழ கடவுள் வந்திருக்காரு. ஆனால் இங்கே வந்து மனிதனாக தான் வாழ்ந்திருக்கார். ஓகேங்களா? அவர் எந்த சக்தியெல்லாம் பயன்படுத்தலை, கடவுளுடைய சக்திகளையெல்லாம் பயன்படுத்தலை, தன்னை கடவுள்னு காட்டிக்கல. ஒரு ராஜவம்சத்தில் பிறந்த ஒரு ராஜாவாக இந்த உலகத்துக்கு வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்திருக்கார். ஸோ இது வந்து ஒரு ஒரு ராமர் அப்படிங்கிற ஒரு மனிதரை பற்றி தான் நான் பேசுகிறேன். நீங்கள் உடனே கடவுளுக்கெல்லாம் போயிடாதீங்க, நீங்கள் எப்படி கடவுள் எப்படி பேசலாம் ஆச்சா போச்சான்லாம் கேட்கக்கூடாது. இந்த கட நான் வந்து ராமர் பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், அவர் ஒரு மனிதர் அப்படிங்கிற வகையில் மட்டும்தான் நான் பேசுகிறேன். ஓகேங்களா? இது இந்த இதெல்லாம் டைமெல்லாம் போட்டு பார்த்து அதெல்லாம் பண்ணல, அதெல்லாம் வேணும்னா நம்ம இன்னொரு பதிவு அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலாக என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ அது சொல்லிடுறேன். இப்போது ராமர் சிறப்பான லக்னம், கடகலம் லக்னம் தான் அவர். சிறப்பான லக்னமாக இருந்தது அப்படின்னா அவர் வாழ்க்கை மிக சிறப்பாக இருந்திருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கடக லக்னம் சிறப்பான லக்னம்னு நான் ஒத்துப்பேன். இருந்ததா? உங்களுக்கு தெரியும் இல்லையா, ராமாயணத்தில் நம்ம கதை பார்த்தோம், இருந்துச்சா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது ஒரே பையன்லாம் இல்லை. ராமர் ஒரு ராஜா வீட்டில் தான் பிறக்கிறாரு, அயோத்தியில் பிறக்கிறாரு. அவங்க அம்மா கூடயே ரெண்டு அம்மா கூடவே இருக்காங்க. ஓகேங்களா? மூணு அம்மா. நமக்கெல்லாம் ஒரு அம்மா. நம்ம அம்மா சொல்கிறது கேட்டுக்கலாம், அப்பா சொல்கிறது கேட்டுக்கலாம், நம்ம இஷ்டப்படி வாழலாம். எங்கள் அப்பா, நான் எங்கள் அப்பாட்ட என்ன வேணாலும் கேட்கலாம், அம்மாட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். ஆனால் ராமருக்கு அது முடியாது. அப்பா வந்து அம்மா அம்மா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு அது அப்பா கிட்ட போய் மிச்சம் இருக்கிற ரெண்டு அம்மாக்களும் அதுக்கு அப்ரூவ் கொடுத்தாதான் அவருக்கு அது நடக்கும் அப்படின்றது பின்னாடி நமக்கு தெரிஞ்சது இல்லைங்களா? அந்த மாதிரியான வாழ்க்கை சூழல்லலாம் ராமர் வளர்றார். ஓகேங்களா? முழுமையாக எல்லாமே தனக்கே அனுபவி, ஒரு ராஜா வீட்டு பையனாக இருந்தால் கூட எல்லாமே அவர் அனுபவிச்சிடல, சில கட்டுப்பாடுகளோடு தான் அவர் வளர்றார். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முனிவர் வந்து ராமர் எனக்கு வந்து துணை இதுக்கு ஹெல்ப்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராஜாவே என்ன சொல்கிறாருன்னா, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வேண்டாம், நீ வேண்டாம், எனக்கு ராமர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. விஸ்வாமித்திரர் தானே கூப்பிட்டுட்டு போகிறாரு. அப்போ ராமர் தான் சரி லக்ஷ்மணரையும் துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது கூட்டிகிட்டு போகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து க ஒரு தேர் கூட இல்லை, நடந்து காட்டில் கல் முள் சிங்கம் புலி எல்லாம் இருக்கிற ஒரு காட்டு வழியில தான் எவ்வளோ பத்திரமா போகணும். ஓகேங்களா? அதே போல் அந்த காட்டு மிருகங்களை வேட்டையாடுற அளவுக்கு வில் வித்தையிலேருந்து அத்தனையும் அவர் அந்த சின்ன வயசுலேயே பழகி வச்சிருக்காரு. அப்படின்னா அவர் சுகமாக இருந்திருப்பார். காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ண வச்சுருப்பாங்க. திரும்பியும் சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ண வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் அளவாக இருப்பார், கரெக்டாக இருக்கும் அவரோட உடம்பு. இதுதான் சாப்பிடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவரோட வாழ்க்கை இருந்திருக்குமோ தவிர கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாலாம் இருந்த வாழ்க்கை கிடையாது. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் அந்த காட்டு வழியாக பயணம் பண்ணி போய் அவர் முனிவர் பண்ணுற யாகத்துக்கு பாதுகாப்பாக இருந்து காட்டு மிருகங்களையெல்லாம் வேட்டையாடி எல்லாமே நல்லபடியாக முடித்து கொடுத்ததுக்கு அவர் ஒரு நன்றி இதாக தான் சீதாவோட சுயம்வரத்தில் கூப்பிட்டுட்டு போய் சீதாவை காட்டி அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினாரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் முடித்து சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ஓகேங்களா? திருமணம் நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் இருக்குது. திருமணத்தில் வந்து ஒரு ஆணை விட சிறு வயசு பெண்ணை தான் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் வந்து தன்னை விட சின்னதாக ஒரு பொண்ணு இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட வேலை ஈஸியாக வேலை சொல்லலாம், என்ன வேணாலும் அவங்கள கேட்கலாம், அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் அவங்க அவங்களுக்குள்ள ஒரு ஜாலியாக இருக்கும். புரிஞ்சதா அவங்களுக்கு? ஒரு ஒரு சந்தோஷம் அப்படின்றது வந்து சின்ன இன்னும் சின்னவங்க கிட்ட இன்னும் நிறையா ஒரு விளையாட்டு வாடி போடின்னு சொல்லி பேசுறது கூட தன்னை விட சின்ன பொண்ணாக இருந்தது அப்படின்னா தான் அங்கே வந்து ஒரு குதூகலமான ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இவங்க வந்து அவரை விட பெரிய பொண்ணு, ஓகேங்களா? அந்த பொண்ணை தான் அந்த விஸ்வா முனிவர் வந்து இவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். நல்லவங்க தான் அவங்க, லக்ஷ்மி தான், அதெல்லாம் நான் பேசலை. நான் கேட்குறது ராமருடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துச்சா, கடகலக்னம்னா சிறப்பு தானே அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கான பதில் தான் சிறப்பா. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாருமே ரெண்டு பேரும் எல்லா வேலையும் செய்கிறாங்க, அவங்க இப்போ எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க. அதனால ஒரு ரெண்டு வயசு, அப்போவும் ரெண்டு வயசு சின்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் ராமருக்கு மட்டும் அவரை விட பெரிய பொண்ணா, எப்போ பார்த்தாலும் மனைவிக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு இதுதான் அவருக்கு பண்ணி வைக்கிறாங்க. ஓகே, கல்யாணம் பண்ணியாச்சு, வந்தாச்சு. கல்யாணம் பண்ணி வந்து அவங்க அப்பா இளவரசன் பட்டம் கொடுக்குறாரு அப்படின்னா உடனே ஒரு அம்மா வந்து இல்லை இல்லை அவர் பண்ணக்கூடாது, என் பையனுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி சாதாரணமாக என் பையனுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட பரவாயில்ல, ராமர் பதிமூணு வருஷம் காட்டுக்கு போகணுன்றாங்க. ஓகேங்களா? சரி, க அப்படியும் க மனைவியோட தம்பியோட காட்டுக்கு கிளம்புறாரு. காட்டுக்கு போனால் காட்டு வாழ்க்கைங்கிறது என்ன ராஜ வாழ்க்கையா? காட்டில் போய் அவங்களே குடிசை போட்டு தங்கிட்டு, ஒரு குடிசை வீடு தான், அங்கே குளிர் வெயில் மழை எல்லாத்தையும் அங்கே அனுபவிச்சுக்கிட்டு, ஒரு சாப்பாடு கூட ஒரு அது கூட அவங்களே விளைய வச்சு, இல்லை இருக்கிற பழங்களை போய் பொறிச்சிட்டு வந்து அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவங்களே போய் அவங்களே எல்லாம் செஞ்சு, ராஜ் சாதாரண ஒரு காட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி கஷ்டப்படுவாங்களோ அந்த கஷ்டங்களை எல்லாம் பட்டு தான் அவர் வாழ்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராவணன் வந்து சீதாவை தூக்கிட்டு போகிறாரு. சரி, சீதாவை தூக்கிட்டு போனால் விட்டுற முடியுமா? தன்னை நம்பி வந்த தன் மனைவி இல்லையா, அவங்கள போய் திருப்ப கூப்பிட்டு வரணும்ல, ஓடு பின்னாடியே அவங்க எங்கே போனாங்க எப்படி போனாங்கன்னு தேடி அதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி, புரிஞ்சுதா? ஒரு விபீஷணன் வந்து ஒன்று கேட்டார் அப்படின்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணாதான் அவங்க வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ண பின்னாடி வராங்க. அதனால் ஒரு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறாரு. சாதா ஒரு மனிதனாக எல்லா கஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ணி தான் போனார். அந்த மாதிரி அங்கே போய் அவர் ராவணன் கூட மிகப்பெரிய ஒரு பலசாலி, அவர் கூட சண்டை போட்டு சீதாவை மீட்டுட்டு வர்றாங்க. சீதாவை மீட்டுட்டு வந்தாச்சுல, அப்புறமாவது அவர் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடிஞ்சுதான்னு பாருங்கள். அங்கே ஒரு சந்தேக பேய் அப்படின்னு வந்து ஒன்று உட்காருது. அந்த சந்தேக பேய்க்கு சீதாவை பலி கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? போச்சா அந்த பொண்ணு அங்கேயும் அவங்க நிரூபிச்சுட்டு அவங்க இங்கே வர்றாங்க. அப்படி தான் இங்கே வந்ததுக்கப்புறம் பரதன் அவருக்காக காத்திருக்காரு, ராஜ்யத்தை அவர் கையிலேயே கொடுக்குறாரு. ஒரு ராஜாவாக இனி நல்லா வாழ போகிறாருன்னா அப்போ போய் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அப்போ ஒரு ஒரு குடியானவனோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி நான் என்ன சீதா மாதிரி எங்கேயோ இருந்துட்டு வந்த பொண்ணை ஏற்றுக்குவேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டுட்டு இவர் வந்து சீதாவை உடனே கொண்டு போய் காட்டில் விட சொல்லிடுறாரு. அதுவும் கர்ப்பிணி பொண்ணை கொண்டு போய் காட்டில் விட சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய பாவம் அது. அப்போது கடக லக்னத்தில் பிறந்துட்டு சின்ன வயசுலேருந்தே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு எல்லா வலிகளையும் அனுபவிச்சுக்கிட்டு காட்டுக்கு போய் காட்டில் வாழ்ந்து ஒரு என்ன என்ன பெரிய சந்தோஷம், என்ன அப்படி ஒரு சிறப்பு அந்த கடக லக்னம். சரி, அதில் பாவம் வேற. கடைசியில் அந்த கர்ப்பிணி ஒரு கர்ப்பிணின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்கறது தான் இன்றைக்கி. அதாவது ஒரு ஏதோ தெரியாத ஒரு பொண்ணு கூட நமக்கு மாசமாக இருந்தது அப்படின்னா பஸ்ஸில் ரெண்டு சின்ன வயசு பசங்க உட்காந்துருந்தா கூட டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க, நீங்கள் உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவங்க நம்மளால் ஒரு அந்த கர்ப்பிணி பொண்ணுக்கு செய்ய முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம். அந்த பொண்ணு தான் மனைவியாக இருக்கப்பவே அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சு காட்டில் கொண்டு போய் விட்டு அந்த அந்த காட்டில் ரெண்டு குழந்தைங்க பிறந்து அந்த குழந்தைங்க உங்கள் குதிரையை பிடிச்சி நிறுத்தினதுக்கப்புறம் அங்கே போய் அதுதான் தான் குழந்தைங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ சீதாவை திருப்பி கூப்பிட்றாரு. அந்த அம்மா நான் வரமாட்டேன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளோட ஒரு தனிமை வாழ்க்கை வாழ்கிறார். இது எப்படிங்க சிறப்பான வாழ்க்கை? இதில் என்ன இருக்குது சிறப்பு? ராமர் வாழ்ந்த வாழ்க்கையில் சிறப்பு. ராஜா ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்தாரா? எல்லா போய் படையெடுத்து போய் பல நாடுகளை பிடிச்சி ராஜ்யங்களை பிடிச்சி ஒரு மிகப்பெரிய ராஜாவாயிட்டாரா? அவரோட நா நாலு குழந்தைகளை சந்தோஷமாக மனைவி கூட வாழ்ந்து நாலு குழந்தைங்களை பெற்று அந்த பசங்கள்லாம் இளவரசங்களாகி பல நகரங்களை பிடிச்சாங்களா? என்ன பண்ணார்? ராஜாவா ராமரா பிறந்தார், படாத கஷ்டமெல்லாம் பட்டார். அந்த லக்னம் சிறப்பான லக்னமா? எப்படி இது எப்படி எடுத்துக்க முடியும்? வேறு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் கதை இருக்கா? ஓகேங்களா? அந்த மாதிரி அதனால் அந்த லக்னம் சிறப்பான லக்னமே இல்லை. ஓகேங்களா? அது இது ரா சாமியோட சாமி அதில் பிறந்துட்டார் அப்படிங்கிறக்காக அந்த லக்னம் சிறப்பெல்லாம் கிடையாது. எல்லா லக்னக்காரங்களும் நல்லா இருப்பாங்க, எல்லா லக்னக்காரங்களும் கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? இந்த லக்னத்துக்கு இந்த சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் இந்த லக்னத்தில் நான் இந்த லக்னத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா சூப்பருங்க நல்லா வரும், அதெல்லாம் கிடையாது. எந்த லக்னத்தில் வேணாலும் பிறக்கலாம். சூப்பராக வாழணுன்னா அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அட்டாசமாக ஜாம் ஜாம்னு வாழலாம், அதுக்கு உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். எந்த லக்னத்தில் வேணாலும் பிறக்கலாம். படாத பாடு படுவோம் அப்படின்னா அதுக்கு உங்கள் ஜாதகம் கெட்டிருக்கும். லக்னம் இல்லை, ஜாதகம். அதாவது அந்த லக்ன பேர் வச்சிருக்குல்ல, மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த பேருகள்ல உங்கள் லக்னம் நல்லா இருக்கணும். அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த லக்னத்திற்கு செயல்படக்கூடிய கிரகங்கள், அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் நல்லா இருக்கணுமோ தவிர அந்த லக்னத்தோட பேர்னால அந்த லக்னம் சிறப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இனி அடுத்தது கிருஷ்ணரோடதெல்லாம் கேட்காதீங்க. என் கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தலைவர்களோட லக்னமாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் அந்த லக்னத்தோட பேர் அந்த லக்னத்தை காப்பாது. அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களை காப்பாற்றுமோ தவிர லக்னத்தினால் மட்டும் ஒரு சிறப்பு அப்படிங்கிற விஷயம் கிடையாது. என்ன பேர் வேணாலும் இருக்கலாம் லக்னத்துக்கு, அதெல்லாம் சிறப்பாக ஆயிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.